Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியோடைய ஃபேவரேட் ரெசிபிகளில் வெள்ளைச்சோள பணியாரமும் ஒன்று. வாங்க பார்க்கலாம் அந்த பணியாரம் எப்படி செய்கிறது, என்னென்ன தேவைன்னு. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வெள்ளைச்சோளம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதாவது 200 கிராமுக்கு குறையாத்தே இருந்தது. அதை நல்லா ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4-5 தடவை நம்ம கழுவிக்கிடுவோம். ஏன்னா சிறுதானியத்தில் நிறைய தூசிகள் இருக்கும். அதனால கழுவிட்டு நல்லா முத்து போல் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கிறணுங்க. இப்போ இட்லி அரிசி அதில் பாதி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதையும் நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறினா தேங்க மாவு நல்லா பொலிவு கிடைக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டுதான் எப்பயுமே ஆட்டணும். பாருங்கள், இப்போ சோளத்தையும் அரிசி உளுந்து வெந்தயம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பருவருன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்து கரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக புளிச்சிருக்குன்னு. ரொம்ப புளிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா பணியாரத்தில் அப்புறம் எண்ணெய் குடிச்சிரும். இன்றைக்கி நான் இதில் பாதி மாவு தான் போட்டுக்கிற போகிறேன். மீதி பாதி வேறு இதுக்கு செஞ்சுக்கலாம்ட்டு. பாருங்கள், இதில் தோசையும் செய்யலாம், கார பணியாரமும் செய்யலாம். இப்போ நான் இனிப்பு பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் நம்ம வெல்லம் ஒரு சின்ன கப்பு இதில் அரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த கப்பில் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்துகிட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது. அப்புறம் பணியாரத்துக்கு மாவு தண்ணியாக போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ மாவில் சேர்த்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கிடுவோம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், அப்போத்தான் அந்த இனிப்பை தூக்கலாக காட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மாக்கல்லில் தாங்க செய்ய போகிறேன். நிறைய நாள் ஆயிடுச்சு இந்த மாக்கல் யூஸ் பண்ணி, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே எல்லா கல்லை விட சட்டியை விட மாக்கல் தாங்க பெஸ்ட்டு. அந்த காலம் மாக்கல் தான் யூஸ் பண்ணுவாங்க, மண்ணுலேயும் இருக்குது. இப்போ நல்லா அந்த குழிகளில் பணியார குழிகளில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் நிறைய நாள் ஆச்சு இல்லையா யூஸ் பண்ணி, அதனால் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு, ஆஹா சூப்பராக வெந்திருக்குதுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது.
நான் கூட கொஞ்சம் பிடிச்சிக்கிறோம்னு நினச்சேன், பிடிக்கல. அழகாக பட்டு மாதிரி வந்திருக்கு, ஒட்டாமல். இப்போ இந்த பணியாரத்தையும் பார்ப்போம். பார்க்கும்போதே சாப்பிட தோணுது இல்லையா? அழகாக இருக்குது. இந்த மாவுக்கு வந்து நம்ம சோடா போலாம் போட வேணாங்க. பாருங்கள், இதையும் பிரட்டி விட்டுட்டோம். இது வந்து அடுப்பு வந்து நம்ம மிதமான தீயிலே வச்சுக்கலாம், ரொம்ப ஹையாக வேணாம். இந்த கல் சூடாயிருச்சுன்னா அந்த கல்லுலேயே எல்லாமே வந்துருங்க. அந்த அளவுக்கு இந்த மாக்கள் வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுக்கையில் பட்டு மாதிரி வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இனிப்பு பணியாரத்து கூட நம்ம சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அழகாக வருது, எதுவுமே ஒட்டலை. இதே மாதிரி நம்ம இன்னொரு தடவை பணியாரத்தையும் போட்டு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நம்மளோட மாதம்பட்டி தம்பி ரங்கராஜோட ஃபேவரேட்டான சோள பணியாரம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.